இந்த பதிவில் இசையினுடைய சிறப்புகளை பற்றி பல அறிஞர்கள் பல நாடுகளில் மிகச்சிறந்த ஆய்வினை செய்து ஆதாரபூர்வமாக இசை ஒரு மருந்து, இனிய மருந்து, பெரிதும் பயனுள்ள மருந்து என்று பல நூல்களை எழுதியிருக்கிறார்கள். ஏறக்குறைய தினம் ஒரு செய்தித்தாளிலே இது பற்றிய ஆராய்ச்சிகளை வெளியிடுகிறார்கள். என்னிடம் அண்மையிலே வந்த செய்தி இது ஒரு can music help treat cancer என்று ஒரு செய்தித்தாளிலே ஒரு ஆராய்ச்சி. Music therapy can improve medicine efficacy in patient, இது ஒரு ஆராய்ச்சி. மிக அண்மை காலத்திலே வந்த ஆய்வுகள். Turn music to keep your brain fit, கூர்மையாக மனம் அறிவு கூர்மையாக வேண்டும் என்றால் இசை பயன்படும். Music therapy a balm and soul, இப்படி ஒரு இருதயத்துக்கு இதம் தருகின்ற ஒரு ஆய்வு, மனத்திற்கு இதம் தருகின்ற ஒரு ஆய்வு, ஹீலிங் பவர் ஆஃப் மியூசிக். இப்படி மிக அண்மை காலத்திலே பலவேறு செய்தித்தாள்களை வந்த ஆய்வுகள் புத்தகங்களாக கூட வந்திருக்கின்றன. இத்தகைய சிறப்புடைய இந்த இசை, நான் என்னுடைய அறிமுக உரையிலே சொன்னது போல மனதிற்கு பெரிதும் இதம் தருகின்ற காரணத்தினாலே டாக்டர் VM Hegde அவர்கள் நோய் மனத்திலே தோன்றி உடலிலே பரிணமிக்கிறது என்ற கோட்பாட்டை சொல்லுவார். கடந்த காலத்திலே ஒரு காங்கிரஸ் ஆட்சி நடைபெற போகிறது முதலமைச்சர் ஒருவர் பெயரை தாங்கியவர், புகழ்பெற்ற மருத்துவர், வயது முதிர்ந்த சிறந்த புகழ்பெற்ற ஒரு மருத்துவர், கோவையிலே ஒரு மருத்துவமனை கட்டியிருக்கிறார். அவர் கூட மிகவும் துணிவாக இந்த கருத்தை சொல்கிறார். நோயின்னு வரக்கூடாது, வந்தா மருத்துவமனைக்கு போனா அவ்வளவுதான். ஆகவே நோய் வராமல் இருக்க 100 எல்லாமே 100 என்ற அளவிலே இருக்க வேண்டும். பிபி 100ல இருக்கணும், சுகர் 100ல இருக்கணும், கொலஸ்ட்ரால் 100ல இருக்கணும், அப்படின்னா 100 வயது வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயற்கையோடு இசைந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு கருத்தை அந்த புகழ்பெற்ற மருத்துவரும் சொல்லுகிறார். ஆகவே மனதோடு தொடர்புடைய இசையான காரணத்தினாலே, நோயும் மனதோடு தொடர்புடையது என்ற காரணத்தினாலே இந்த இசை நோய்க்கு நல்ல மருந்தாகும் என்ற கோட்பாடு ஒரு நல்ல அமைதியாக இருக்கும். இன்னொரு செய்தி, இந்த டாக்டர் அப்படிங்கிற சொல்லு கூட கற்றுக் கொடுப்பது என்ற மருத்துவர் என்ற முறையிலே இல்லை, அது மருத்துவர் என்ற ஆகிவிட்டது. ஆரம்ப காலத்திலே டாக்டர் என்ற ஒரு சொல் கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியனை குறிப்பதாக இருந்தது என்று டாக்டர் பி.எம். ஹெக்டே குறிக்கிறார். டு டீச் என்பது ஏறக்குறைய ஆல்ஃபிரட் ஸ்வைசர் என்பவர் கூட each person carries his own doctor inside him. They come to us not knowing the truth. We are at our best when we give the doctor who resides in each patient a chance to go to work அப்படின்னு சொல்லுவதாக அது என்ற புத்தகத்திலே 25வது பக்கத்திலே சொல்லப்படுகிறது. ஆகவே டாக்டர் பி.எம். ஹெக்டே சொல்லுவது போல ஆல்ஃபிரட் ஸ்வைசர் கூட நோயாளிகள் வந்தால் அவர்களுக்கு பாடத்தை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லுகிறார். ஆகவே மருந்துக்கு பதிலாக இயற்கையே, அதிலே குறிப்பாக இசை உள்ள ஒரு நல்ல மருந்தாக அமைகிறது என்று சொல்லலாம். இதில் ஒரு சின்ன ஆராய்ச்சி, என்னுடைய கருத்து, இந்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு அலைவரிசை இருக்கு, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அலைவரிசை இருக்கு, ஃப்ரீக்வன்சி. அதுல மூளையிலே தோன்றுகின்ற ஒரு அலைவரிசை gamma rays, beta, alpha, theta, delta என்று சொல்லுவார்கள். இந்த அலைவரிசை எண்ணிக்கை வித்தியாசமாகும். இந்த 5 வகையான அலைவரிசையினுடைய எண்ணிக்கையும் இதயத்தினுடைய அலைவரிசையினுடைய எண்ணிக்கையும் இசையினுடைய ராகங்களுடைய அலைவரிசை அதுவும் ஒன்றாக ஆகிற போகிறது. இது ஒரு பெரிய விஞ்ஞானம். அனைத்து அலைவரிசையும் ஒன்றாகிற ஆகிற பொழுது மனம் அமைதி அடைகிறது. அது இசையாக இருக்கலாம், தென்றலாக இருக்கலாம், இது போன்ற இயற்கையாக இருக்கலாம். ஆகவே இந்த அலைவரிசையெல்லாம் ஒன்றுகிற பொழுது மனம் அமைதியாகிறது, நோயிலிருந்து விடுபடுகிறோம் என்பது ஒரு கருத்து. இப்ப இசை என்பது இப்படித்தான் இந்த ராகத்துல தான் இருக்கணும்னு ஒண்ணும் இல்லை. எனக்கு பிடித்த சூழலில் எனக்கு பிடித்த இசையை நான் கலந்து பாடுகிற பொழுது எனக்கு ஒரு இதம் தருகிறது. அடுத்து இதையும் விளக்குகிறேன்.